இது மாத்தி கொடுங்க.
நீ மாத்து.
மாத்த தெரியாது.
இது என்னெல்லாம் போட்டு வதக்கி வச்சிருக்க?
கடுகு எண்ணெய்,
தயிர்,
கடுகு எண்ணெய், சோம்பு, நெய், அடுத்தது உப்பு, மிளகு, மஞ்சள் பொடி.
ம் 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 இதுக்கு என்னது ஒரு கதை சொன்ன இல்லை, அதை சொல்லு பார்ப்போம்.
ஆமா. ஆ இது பண்ண இது பண்ணவங்க தெரிஞ்சுச்சுன்னா இந்த ரெசிபியை நீங்க சாப்பிட்டீங்கன்னா எனக்கு எனக்கு தான் இந்த தயிர் பச்சடிக்கு தான் ஃபேன் ஆயிடுவீங்கன்னு சொல்லலாம்.
மைக்கு கிட்ட வந்து. ம் இந்த ரெசிபியை சாப்பிட்டால அந்த அண்ணன்
ஆமா. ம்.
என்னது அவ்வளோ டேஸ்டா?
அவ்வளோ டேஸ்டா என்ன?
ஆமா.
அந்த அண்ணன் சொல்லிச்சுமா இந்த ரெசிபியை செய்தா இந்த ரெசிபிக்கும் அந்த அண்ணனுக்கும் ஃபேன் ஆகிடும்னா.
ம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பாருங்க. தயிர் அப்புறம் வெங்காயம் தாளிச்சு என்னெல்லாம போட்டு மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்துருக்கான் சாப்பாடு சாப்பிடு.
சரி, இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுங்க இதுல.
ம் சரி. எம்மா எங்க பையன் இப்பவுமே சமைக்க படிச்சுட்டான் பாருங்க. யூடியூப்பை பார்த்து பார்த்து நல்லா சமைக்கியா எங்க பையன்.
ஆ முட்டை வச்சுக்கிறேன்.
இனி என்ன பண்ண போற? இனி முட்டையா?
ம்.
முட்டை வேக வச்சுதா?
ஆமா.
சரி, பார்த்து கவனம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது கீரை வந்து வெந்தய கீரை பாருங்க. இந்த கீரை வந்து நாளை என்ன புரோட்டா? ஆலு புரோட்டாயா? ம் ஆலு ஆலு வெந்தய புரோட்டா, உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு புரோட்டா பண்ண போறாங்க என்னோட ஹஸ்பண்ட் ஸ்பெஷல் ஆட்டு.
ஆலு வெந்தய பரோட்டா.
அதுக்கு வெந்தய கீரை வாங்கிட்டு வந்துருக்காங்க, வெந்தய கீரை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுதான் இன்னைக்கு கீ கீரை இது என்னது ஆயதா?
வாஞ்சிக்கணும்.
ஆ கீரை ஆஞ்சி வச்சுட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு புரோட்டா போடுது. முட்டை வேக வச்சாச்சா?
கொஞ்ச நேரம்.
வந்துமா? ஆ வேற
இங்க எடுத்துட்டு வா, இதுல உட்காந்து வாடா,
ம்.
எடுத்துட்டு வாடா.
இப்படி உருட்டனா இப்படி உருட்டுனா ஈஸியா வந்துடும்.
இங்க வந்து இலையெல்லாம் ஆஞ்சி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி காலையில ஆலு புரோட்டா பண்ணணும். அப்புறம் ஊறுகாயா?
ம்.
தயிர் முட்டை வறுத்தது ஊறுகாயா?
ம்.
ம் வீட்டில் எவ்வளோ சாம்பார் இருக்கு. சாம்பார் எடுக்கலையா? ம் நீ உட்காந்து டிவி பார்த்து பார்த்து நல்லா சாப்பிடு. எங்க இருக்கு வேடுங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சுகம் பலன் ஆரோக்கியத்தோட இருக்க எல்லாருக்காக நான் ஜீசஸ் கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ என்ன பார்க்க போறேன்னா ஒரு vlog தான் பார்க்க போறோம். காலையில வந்து பிள்ளைங்களை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பியாச்சு. பிள்ளைங்களை வந்து லஞ்சு கொடுத்து அனுப்ப முடியல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு எழும்பது. அவங்களும் வந்து லஞ்சு பிரேக்கு பதினொன்னரை பதினொன்னரை மணிக்கு லஞ்சு பிரேக் விடுவாங்க. நீ பதினொன்று மணி போல என்னோட ஹஸ்பண்ட் வந்து பிள்ளைங்க லஞ்சு எடுத்துட்டு போவாங்க. ஸ்கூல் வந்து பக்கம் தான், பக்கத்துல தான் இருக்குது. நீ வந்து நேற்று நைட் வந்து வெந்தய கீரை ஆஞ்சி வச்சிருக்கு, ஆலு புரோட்டாக்கி. நீ உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு ஆலு புரோட்டா பண்ணலான்னு என்னோட ஹஸ்பண்ட் சொன்னாங்க. சரி, நீ ஆலு புரோட்டா பண்ணி பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போய் கொடுக்கணும். அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோல போய் பார்க்கலாம். இப்ப வந்து ரெண்டாவது டைமா சாயை சூடு பண்ணி குடிக்க போறேன் ஃப்ரெண்ட்ஸ். சாயன்னா ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் சாயை ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வந்து எத்தனை வாட்டி சாயை தந்தாலும் நல்ல சாயை குடிப்பேன். காலையில ஒரு வாட்டி சாயை குடிச்சாச்சு. இப்ப அடுத்த ஸ்டெப் வந்து சூடாக்கி சாயை குடிச்சிட்டு அடுத்த திருப்பி வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாயை குடிக்காம ஒரு நாளும் இருந்தது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். காலையிலயும் சாயங்காலமா நல்லா சாயை குடிப்பேன். இங்க வந்து வெந்தய கீரையை ஆஞ்சி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நைட்டு ஆஞ்சி வச்சாச்சு, ரெடியா இருக்கு. வெங்காயமும் தோல் எடுத்து வச்சாச்சு. ரெடி பண்ண வேண்டியதுதான். எனக்கு வந்து சப்பாத்தி, புரோட்டி, பூரி இதெல்லாம் நான் நல்லா போட்டுக்கல மாட்டேன். அதெல்லாம் என்னோட ஹஸ்பண்ட் வேலை, தான் அவங்க செய்வாங்க. நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க ஹஸ்பண்டு. சோம்பேறித்தனமா இருக்கும் லேட்டா வேலைக்கு. போதும் இல்லை, நல்லா மசிஞ்சிருக்குல்ல.
ம்.
இது வந்து ஆலு புரோட்டாகி மசாலா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வெங்காயம், பச்சை மிளகு, வேற என்ன கீரை போட்டு வதக்கணும், உருளைக்கிழங்கு, ஆஹ்
பூண்டு, வெந்தயக்கீரை, உருளைக்கிழங்கு, மஞ்சப்பொடி, மசாலா எல்லாம் போட்டு.
மசாலா எல்லாம் போட்டு வதக்கி சப்பாத்தி மாவு உள்ள வச்சு தேய்ச்சி எடுக்கணுமா.
ம். ம்.
போடுங்க அக்கா. நீங்க ரெடி பண்ணுங்க. வாஷிங் மிஷின்ல ஆஃப் ஆயிட்டு துணியை எடுத்து வச்சேன் டப்புல.
ம்.
நல்ல வெயில் இருக்கு, காய போட்டுடலாம். சப்போ நல்ல வெயில் இருக்குல்ல, காய போட்டுடலாம்.
ம் ம் ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சா?
ம்
சப்பாத்தி மாவுல வச்ச மசாலா ரெடி ஆயிடுச்சு.
பத்தாது. அப்புறம் அவ்வளோ வேண்டாம் இருந்தடா. நெய் விடு, நெய் நெய் விடு.
இருக்கட்டும் இருக்கட்டும், ஒன்றும் இல்லை.
அப்போ நெய் வேண்டாம்.
ஆ சரி, இதே போதும்.
இப்போ இவன் கேட்டில் ரொம்ப அவன் மட்டும் வர மாட்டான், ஒரு படையோட வரும்.
ம் எல்லாரும் பிச்சை பிடுங்கிட்டு போகணும்.
இங்கிருந்து கிளாஸ் உள்ள பண்ணி தீரும் ஆளுங்க ஒன்று கொண்டு போய்
அதான் அவங்க பிள்ளையெல்லாம் சேர்ந்து பிச்சை பிடுங்கிட்டு போவோம். கொண்டு போறோன்னு எங்க கிடைக்கும்? பாலில் சீனி போட்டு தான் குடிக்க வேண்டியது இருக்கு. டேஸ்ட் காலி.
ரேட்டு காலி.
சுகர் இல்லை வந்துட விடாதுன்னு பயம்.
எல்லாம் போடுறீ, அதே பிடிச்சாரு.
வேண்டாம். பாயசம் பாயசத்தை போல குடிக்கணும், சாய சாய போல குடிக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், வெந்தய ஆலு புரோட்டா ரெடி ஆயிடுச்சு. வெந்தய ஆலு புரோட்டா வெந்தய ஆலு புரோட்டாலாம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து தயிரும் ரெடி ஆயிடுச்சு. எங்க பிள்ளைங்க வந்து இதுக்கு தயிர் கூட்டு தான் சாப்பிடுவாங்க, கூட்டு குழம்புன்னு சாப்பிட மாட்டாங்க. அதனால தயிரும் ரெடி ஆயிடுச்சு. இனி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்கூல்ல கொண்டு கொடுக்கணும். இனி எடுத்து வச்சிடலாம், லஞ்ச் எடுத்து வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லஞ்செல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பிள்ளைகளை ஸ்கூல்ல லஞ்ச் கொண்டு கொடுக்க போறோம். நீங்களும் வாங்க, ஸ்கூல்ல எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஆமா, ஸ்கூல் ரெண்டு வாரம் தூரம் திறந்து போட்டிருந்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். பத்து இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட் கொஞ்சம் ஷார்ட் ரூட் வருவோம். அந்த கேட் வந்து பூட்டி போட்டுட்டாங்க. இனி சுத்தி தான் போக வேண்டியது இருக்கு. பக்கம்தான் இல்ல, சுத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளைங்களுக்கு சாப்பாடு எல்லாம் எடுத்து கொ- கொண்டு ஸ்கூலில் கொடுத்துட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து சாப்பிடுவேன். வெறும் சப்பாத்தி மட்டும் சாப்பிட்டேன், கூட்டு சாப்பிடல. கூட்டு தயிர் அதனால என்ன பிடிச்சல. இது சப்பாத்தி மட்டும் சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்க்க எப்படி இருக்கு வெந்தய ஆலு புரோட்டா. ம் நல்லா இருக்கு டேஸ்ட்டு. தனிமையை சாப்பிடுறது நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆலு புரோட்டா நல்லா சூப்பராக இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன்ல வைங்க. அப்பதான் நாங்கள் வீடியோஸ் போடும்போது அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வர. எங்களுடைய வீடியோஸ் எல்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.